Hi friends, welcome to Natural Tamil Medicine.
இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடியது blood pressure control படுத்த உதவும் ஒரு ஜூஸ்.
இதுவரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கிடுங்க. மறக்காமல் அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் சிம்பிளையும் டச் பண்ணுங்க.
நம்மள அதிகமான நபர்களுக்கு low pressure, high pressure, pressure அதிகமானதுனால நான் தலை சுற்றி கீழே விழுந்துட்டேன், லோ ப்ரெஷர் ஆனதுனால எனக்கு மயக்கம் வந்துருச்சுன்றதை நாம் அதிகமாக கேள்விப்பட்டு கொண்டே இருக்கிறோம். இதையெல்லாம் குணப்படுத்துவதற்கு நாம் வீட்டிலே ஒரு ஜூஸு செய்ய போகிறோம். அதற்கு தேவையான பொருட்கள்: செலரி கீரை, பூண்டு, இஞ்சி, புதினா இலை, சுத்தமான தண்ணீர். செய்முறை: நூறு கிராம் செலரி கீரை எடுங்க, அதை சின்ன சின்னதாக கட் பண்ணுங்க. அதோடு சேர்த்து ஒரு துண்டு இஞ்சி, நாலு பல்லு பூண்டு, பத்து கிராம் அளவுக்கு புதினா இலை. இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு நல்லா பிளைண்ட் பண்ணுங்க. அந்த பிளைண்ட் பண்ண பேஸ்ட்டில் ஒரு கிளாஸ் சுத்தமான தண்ணீர் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. அதை ஃபில்ட்ரு பண்ணி நாம் கண்டினியூவாக குடிச்சிட்டு வரும்போது ரெண்டே நாளில் நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். இந்த பேஸ்ட்டில் தண்ணீர் விடாமல் நாம் சட்னியாகவும் இதை உபயோகிச்சுக்கிடலாம்.
இப்போ சொன்ன டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மேலும் இதுபோல டிப்ஸுகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் லைக் பண்ணுங்கள். நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். திரையில் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோ இன்னும் நீங்கள் பார்க்கலன்னா அதன் மேலே கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.